அஜ்வா என்கிற ஒரு பேரிச்சம்பழத்தை பற்றி ஒரு காரசாரமான விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய கருத்து தவறு என்று சிலர் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி விளக்குங்கள் கேட்கிறாங்க. இது என்ன பிரச்சனை என்று சொன்னால், கிறிஸ்தவர்களோடு நம்ம விவாதம் நடத்தும் பொழுது, பைபிள் இறைவேதமாங்கிற தலைப்புல விவாதம் நடத்தும் பொழுது இரண்டாவது நாள்ல கடைசி கட்டத்துல என்ன செஞ்சோம், நம்ம பைபிள் இறைவேதம்னு சொன்னா அதை நீங்க நிரூபிச்சு காட்டுங்க, பைபிள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டா, ஒரு ஒரு பக்திமான இருக்கக்கூடியவர் அல்லது வந்து இதை கடவுளுக்கு சேவை செய்யக்கூடியவர் வந்து அவர் வந்து விஷத்தை திண்டா கூட அவருக்கு அது ஒண்ணும் செய்யாது, சர்ப்பங்களை பிடிப்பார்கள், சாவுக்கு ஏதுவான எதை அவர்கள் சாப்பிட்டாலும் அவர்கள் ஒண்ணும் செய்யாது என்கிற மாதிரியான கருத்துப்பட உள்ள வசனங்கள் இருக்கிறது. அதை காட்டி இது பைபிள் இறைவேதம் நம்புறீங்கல்ல, இறைவன் தானே சொன்னாங்கிறீங்க, இறைவன் சொன்னால் உண்மையா தானே இருக்கும், அதனால இந்த விஷத்தை நீங்க குடிச்சு நீங்க பக்திமானா இருக்கிறீங்க, கடுகளவு கடுகளவு நம்பிக்கை இருக்கிறவனுக்கு கூட இது நடக்குமா? இப்ப கடுகளவாவது உங்களுக்கு கண்டிப்பா நம்பிக்கை இருக்கு, முழு அளவுக்கு இல்லாட்டா கூட கடுகளவாவது உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு நீங்க சொல்ல முடியாது, இதை குடிச்சு காட்டுங்கன்னு நம்ம கேட்டோம். இந்த கேள்வியை நம்ம மட்டும் கேட்கல, இது புது கேள்வி கிடையாது. இந்த கேள்வியை அகமது தீதாது காலத்துல இருந்து இந்த கிறிஸ்தவர்களோட விவாதம் பண்ண எல்லா விவாதங்கள்லையும் இதை நம்முடைய சகோதரர்கள் கேள்வியா வச்சாங்க. இப்படி கேள்வியா வைக்கும் பொழுது இந்த கேள்விக்கு அவங்களால பதில் சொல்ல முடியாம திணறி தடுமாறி என்ன செஞ்சாங்க, அந்த கிறிஸ்தவர்கள் வந்து அதை சோதிச்சு பார்க்க கூடாது அப்படி இப்படின்னு இந்த மாதிரியான ஒரு பதிலெல்லாம் சொல்லி கொண்டு இருந்தார்கள். அப்ப அந்த மாதிரியான இந்த கேள்வி வந்து இப்படிதான் பதில் சொல்வார்கள் என்பது நமக்கு தெரியும். நாமளும் அந்த கேள்வியை தான் வச்சோம். புது கேள்வியில மற்ற பல விஷயங்கள் நாங்கள் புதிதாக எடுத்து வைத்தாலும் இந்த விஷம் குடிக்கிற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எடுத்து வைத்த கேள்வியை தான் நம்மளும் வச்சோம். ஆனா மற்றவருக்கு என்ன வித்தியாசமா நம்ம வச்சோம்னு கேட்டா, இப்படி எடுத்து வைக்கும் பொழுது அவர் என்ன பதில் சொல்வார்களோ அந்த பதிலுக்கும் பதிலை சொல்லி விஷத்தை திருப்பி அங்கேயே அனுப்பணும். இங்க வந்த விஷத்தை திருப்பி என்ன அங்கேயே அனுப்பி விடுற அளவுக்கு நீ குடிச்சுதான் ஆகணுங்கிறதுக்கு ஆதாரத்தோட வச்சோம். அப்படி வைக்கும்போது அவங்க என்ன கேட்டாங்கன்னா, அவங்களும் இந்த கேள்வி புதுசு கிடையாது, பெரிய ப்ரிப்பேர் ஆகி வரல, உங்களுக்கு தெரியும் இந்த கேள்வி எல்லா விதத்திலும் கேட்கப்படுறதுனால அவங்க தேடி தேடி பாக்குறாங்க, இந்த மாதிரி இஸ்லாத்துல என்ன மாதிரி இருக்குதா, விஷத்தை குடிச்சாலும் ஒண்ணும் செய்யாதுன்னு ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னா அந்த கேள்வி நம்ம திருப்பி கேட்டுருவோம், பதிலுக்கு பதிலாக்கிடுவோம்னு சொல்லி திட்டம் போட்டு நினைஞ்சாங்க. இந்த கேள்வியை கேட்டாங்க. என்ன கேள்வி? மதீனாவிலே விளைகின்ற அஜ்வா என்கிற பேரிச்சம்பழத்தை தினசரி ஏழு வீதம் காலை நேரத்தில் ஒருவர் சாப்பிட்டு வந்தாரேயானால் அவருக்கு சூனியமும் ஒண்ணும் செய்யாது, விஷமும் ஒண்ணும் செய்யாது அப்படிங்கிற மாதிரி அந்த கருத்துல என்ன செஞ்சாங்க, ஹதீஸ் இருக்கிறது. இதை வைத்து ஒரு பேரிச்சம்பழ பாக்கெட்டை கொடுத்து இந்த அருக்கு பேரிச்சம்பழம் அஜ்வா பேரிச்சம்பழம் சாப்பிட்டு இந்த நீங்களும் அந்த விஷத்தை குடிங்கன்னு நம்மகிட்ட சொன்னாங்க. நம்ம என்ன இதை சொல்லுவாங்க நமக்கு தெரியும், இதெல்லாம் வந்து இப்படி சொன்னா இப்படி வருமா வருவாங்கன்னு தயாரிப்போம் நம்மளும் இருந்தோம். அப்ப நம்ம பொதுவாகவே நம்ம வந்து சிறு சூனியத்தினால ஒண்ணும் செய்ய முடியாத வரும். அப்புறம் நான் அஜ்வா சாப்பிட்டா ஒண்ணும் செய்யாது, சூனியம் தான் ஒண்ணுமே செய்யாது, அது பொய்ன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த அதிசய வாசகத்துல சூனியமும் ஒண்ணும் செய்யாது, விஷமும் ஒண்ணும் செய்யாதுன்னா நம்ம சூனியம் தான் எப்பவுமே ஒண்ணும் செய்யாதுங்கிற மாதிரி பொய் பிராடுன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறோம் என்ற வகையில் அந்த ஹதீஸை கடந்த காலங்களிலே நம்ம நினைச்சிட்டோம், அது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரால் சொல்லப்பட்ட பொய் என்று நம்ம நிராகரித்து விட்டோம். அதை கொண்டாந்து சொன்னோன்னு அதை அதை வந்து பதில் சொன்னோம்னா ஒண்ணும் செய்ய முடியல. நாங்க சொன்னோம்ல பொய்ன்னு சொன்னோம்ல, நீ சொல்லு பொய்ன்னு, பைபிள்ல பொய்ன்னு சொல்லு. நான் பொய்ங்கிறல்ல, நம்பிக்கை இல்லைங்கிறல்ல, பொய்ங்கிறல்ல, நீ பைபிள்ல பொய்ன்னு சொன்னா இறைவன் இல்லைன்னு ஆகிவிடும். அப்ப அந்த மாதிரி அவர்களை சொல்ல சொன்னதற்கு வந்து ரிப்ளை சொல்ல முடியாம தள்ளிட்டோம். இந்த கேள்விய நம்மளை தவிர இவங்களோட விவாதம் பண்ணக்கூடிய மற்றவங்க போய் சந்தித்திருந்தார்களே ஆனால் அஜ்வாவை கேட்கும்போது தன்னை தடுமாறி நினைச்சிருப்பாங்க, இவங்க பதில் சொல்ல முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பார்கள். இவர்கள் விவாதத்துக்கு வருவதற்கு பல வருடங்களுக்கு முன்னாடியே சூனியங்கிறது ஒண்ணு பிராடு, ஒண்ணும் கிடையாது என்று நம்ம தெளிவுபடுத்தி விட்டோம். இதுதான் நடந்த ஒரு விஷயம். இதை வச்சு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த ஹதீஸை மறுக்க தேவையில்லை, அஜ்வாவை என்ன இருக்கிறது, அஜ்வாவை சாப்பிடணும், சாப்பிட்டு விஷத்தை குடிக்கணும் தான் இருக்கிறது. அறியாமல் வந்து விஷம் வந்து நம்ம மேல பட்டு விட்டது என்று சொன்னால் அப்போ ஒண்ணும் செய்யாதுன்னு அர்த்தம். அப்படி நம்ம சோதிச்சு பார்க்க தற்கொலைக்கு முயற்சி பண்ண வாதங்கள் தற்கொலைக்கு முயற்சி பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. இப்படி சொல்ற ஒவ்வொரு வாதத்தை வைப்பதன் மூலமாக அவங்களும் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அந்த ஹதீஸ் அவங்க மறுக்கிறாங்க. ஒன்றை நம்புறேன்னு என்ன அர்த்தம்? நம்புறேன்னு வாயில சொன்னா நம்புறேன்னு அர்த்தமா, நம்புற மாதிரி நடக்கிறது அர்த்தமா? இப்ப அஜ்வா சாப்பிட்டா விஷம் ஒண்ணும் செய்யாதுல, செய்யாது. அப்ப சாப்பிடு, அது எப்படி சாவுது? தற்கொலை செய்வ, தற்கொலை நடக்கல, இப்ப சாவ மாட்டியப்பா, சாவ போறேன்னு தெரிஞ்சா தானே தற்கொலை ஆகும். உன் நம்பிக்கை முடியாது, சாவ மாட்டிய, சாவலைன்னா ஒரு மருந்து சாப்பிட்டு போ, சர்பத்துன்னு சொல்லி குடிச்சிட்டு போ. அஜ்வாவையும் சாப்பிட்டு விஷத்தையும் குடிச்சா சர்பத்துன்னு சொல்லிட்டு போ, ஆஹ் குடிக்க மாட்டேன். அப்ப என்ன செய்யறான்னா மனசு கேட்க மாட்டேங்குது. ரசூல்லா சொன்னாங்க நம்புறேங்கிறான், ரசூல்லா சொல்லிட்டு குடிக்கதான் செய்வன், பாவம் பாவம் பார்ப்போம். அப்ப அவனுக்கு என்ன இருக்கு, வாயில நம்புறேன்னு உலகத்தை ஏமாத்துறான். அப்ப கடுகு லட்சத்தில் ஒரு கடுகில் லட்சத்தில் ஒரு நம்பிக்கை இருந்தா கூட என்ன செய்ய மாட்டான், ரசூல்லா சொல்லிட்டாங்கல்ல குடிச்சிருவோம், இப்ப என்ன இருக்கு, பொய்யவா சொல்ல போறாங்க ரசூல்லா அப்படின்னு சொல்லி குடிப்பானா? ஒருத்தன் குடிக்க மாட்டேங்கிறான். பக்கம் பக்கமா எழுதுறவனும் சரி கேட்கிறவனும் சரி குடிக்க மாட்டேங்கிறான். கேட்டா என்ன செய்யறான், குடிக்க சொல்லி எங்க இருக்குங்கிறான். நம்ம விஷத்தை குடிச்சது ஒரு பாம்பு நம்மளை தீண்டி விட்டால் ஒண்ணும் செய்யாது, அப்படி குடிக்க வேணாம், நீ அஜ்வா மட்டும் தின்னு, உன்னை கையை காலை கட்டி நான் ஊத்துற விஷத்தை நீ நான் விரும்பி குடிக்கல இல்ல, அதுவும் கூடாது. அதுல இன்ஜெக்ஷன் போடுற முதுகுக்கு பின்னாடி விஷ ஊசியை போடுறேன், சாக மாட்டியாப்ப?
அவன் தான் நம்மளா குடிக்க குடிக்கிற எப்படி சரியா வரும்? நீ குடிக்க வேணாம்ப்பா, நீ வந்து நான் அஜ்வாய் சாப்பிட்டேன், எவனை என்னை டெஸ்ட் பண்ணிக்காத சவால் விடு, நான் வந்து டெஸ்ட் பண்றேன். அப்ப முதல் விஷயம் வந்து அல்லாஹ் வந்து உண்மையைத்தான் பேசுவான். ஒமன் அஸ்தகு மினல்லாஹி ஹதீதா, அல்லாஹ்வை விட அதிக உண்மை பேசுறவன் யார்? அல்லாஹ்வுடைய ரசூலும் அதிக உண்மை பேசுறவர் தான். அப்ப அல்லாஹ்வும் ரசூலும் அதிக உண்மை பேசுறவர்கள் என்பதில் நம்பிக்கை இருந்தால் என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹ் சொன்னது உண்மை, நான் நம்புகிறேன், இந்த செஞ்சு காட்டுறேன்னு வா. அப்ப என்ன செய்யற? நம்பாம நடிக்க, நம்ம எல்லா நம்பிக்கையிலும் பொய்யா இருக்கிற மாதிரி இதுலயும் பொய்யா இருக்கிறாங்க. அது லா இலாஹ இல்லல்லாஹ் பொய்யா இருக்கிறாங்க, அல்லாஹ் தவிர யாரும் இல்லைங்கிறாங்க, செத்து செத்து போனார்களாம் கடவுளுங்கிறாங்க ஒரு பக்கம், முகமது ரசூலுல்லாஹ் அவங்க தான் வழிகாட்டிங்கிறாங்க, இல்ல இமாம்களை பின்பற்றணும் சஹாபியை பின்பற்றணுங்கிறாங்க, அதுலயும் பொய். அப்ப எல்லாத்துலயும் பொய்யா இருக்கிற ஆள்களுக்கு இதுவும் பொய்யா, நம்புறோம் ஆனா செய்ய மாட்டோம், ஆனா நம்புறோம் ஆனா நம்பவில்லை. இது என்னப்பா இது? நாங்க அதை சரி என்று சொன்னால் நாங்க குடிப்போம், அல்லாதான் குர்ஆன்ல இப்படி இருந்தாலும் குடிச்சிருவோம். இது ஹதீஸ்னாலதான் டவுட். ஹதீஸ்ல என்ன இருக்குது, இது ஒருத்தர் அறிவிக்கணும் ஒண்ணு சொல்லியிருப்பாருங்கிறோம். குர்ஆன்ல இந்த மாதிரி ஒரு வசனம் இருந்தால் நாங்க குடிப்போம், நீ குடிக்க மாட்டேன். ஏன்? நீ உசுருக்கு பயப்படுற நம்பிக்கை உனக்கு கிடையாது. எங்க நம்பிக்கைப்படி ஹதீஸ் இல்ல, உன் நம்பிக்கைப்படி ஹதீஸா இல்லையா? அல்லாஹ்வுடைய ரசூல் தானே சொன்னாங்கிற சொன்ன உனக்கு என்ன தயக்கம் வருது? எதுக்கு முட்டு கொடுத்து சாச்சாப்பலாம் சொல்ற? அப்ப வந்து நம்புறோம்னு நம்ப மாட்டேங்கிறாங்க. ஒமா யூமினு அக்ஸருஹும் பில்லாஹி இல்லா வஹும் முஷ்ரிகூன். அவங்க அதிகமான பேர் இணை வைத்துக் கொண்டேதான் ஈமான் கொள்கிறார்கள் நல்லா சொல்லி காட்டுறான். இணை வைத்தால் ஈமான் இருக்காது, ஈமான் இருந்தால் இணை வைத்தல் இருக்காது. அதிகமான பேர் எப்படி இருக்காங்க என்று கேட்டா இல்லா வஹும் முஷ்ரிகூன், இணை கற்பித்தவர்களாகவே தவிர அவர்கள் நம்பிக்கை கொள்வதில்லை. அப்ப அந்த மாதிரி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அஜ்வாவை நம்பாமலே நம்புகிறார்கள், அதை நம்பிக்கொண்டு நம்பாமல் இருக்கிறார்கள் நிலையில் இருக்கிறார்கள். நாம என்ன செய்யறோம்? அது பொய், அது இதை சொல்ல ரசூல்லா வரல, விஷமொழி டாக்டர் அவங்க வரல, அவங்க சொல்லக்கூடிய இந்த இந்த மாதிரி மேட்டர் சொல்வதற்கு வரல. சிகரே இல்லைன்னு ஆகிவிடும் பொழுது, சிகர்னாலே ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு பொழுது அஜ்வா ஒண்ணும் செய்யாதுன்னு இப்படி சொல்லியிருப்பாங்க. இப்படி நம்ம கேட்கிறோம். இதுக்கு வந்து என்னென்னமோ வாதங்கள்லாம் பண்ணாங்க. திருப்பி ஒரு ரெண்டு பதில் ஆர்டிகல் போட்டவுடனே அதுக்கு ஒரு வாயை மூடிக்கிட்டாங்க, பதில் சொல்ல முடியல, உளறுகிறார்கள். அதான் நான் என்ன கேட்கிறேன், உனக்கு நெசமா நம்பிக்கை ரசூல்லா சொன்னாங்களா? நம்புறியா? நம்புறீல? நீ வந்து வா, நீ அஜ்வா மட்டும் சாப்பிடு, மத்த நாங்க பாத்துக்கிறோம், மத்த நாங்க டெஸ்ட் பண்றோம், உண்மை நிரூபிச்சுட்டு போற, ஹதீஸ் உண்மைன்னு நிரூபிச்சுட்டு போயிருவோம். இதுதான் நம்முடைய கேள்வி. இதுக்கு பதில் சொல்ல உண்மையா சொல்றோம். குர்ஆன்ல இப்படி வசனம் இருந்து இப்படி அந்த விவாதத்துல கேட்டிருப்பார்களே ஆனால் நாங்க கண்டிப்பா குடிச்சிருப்போம், நாங்க சாக மாட்டோம். ஏன்? அல்லாஹ் சொல்லி இருந்தால் அது நடக்கும். பைபிள்ல இருந்து இந்த மாதிரியான வசனம் குர்ஆன்ல இருந்து நீங்கள் வந்து விஷத்தை குடித்தாலும் உங்களை ஒண்ணும் செய்யாது, ஈமான் இருந்தால் போதும் அல்லாஹ் சொல்லி இருந்தால், அப்படி ஒரு வசனத்தை எடுத்தவன் கேட்டு இருந்தால் நாங்க குடிப்போம், சாகவும் மாட்டோம். அல்லாஹ் சொன்ன அல்லாஹ் சொன்னபடி என்ன செய்யாது, அது நடக்கும், கண்டிப்பா அது பொய்யா இருக்கா நாங்க நம்புவோம். அப்ப நீ என்ன செய்யற? நாங்க ரசூலுல்லாஹ் சொன்னதாக பொய் சொல்லி இருக்கிறாங்க, இது குர்ஆன் வசனம் இல்ல, ஒரு ஆள் அவர் ரிப்போர்ட் பண்றாரு, ஒரு ஆள்கிட்ட எந்த யார் மிஸ்டேக் பண்ணான்னு தெரியல, இப்படியான ஒரு விஷயம் ரசூல்லா சொல்லியிருக்க மாட்டாங்க, நடைமுறைக்கு மாற்றமான ஒரு விஷயம் ரசூல்லா பேச மாட்டாங்க, உண்மைக்கு மாற்றமாக அவங்க சொல்ல மாட்டாங்க. அப்படியா கண்ணுக்கு தெரிகிற சில உண்மைகளுக்கு மாற்றமாக ஒரு சொல்லுவார்களே ஆனால் இது பொய்ன்னு நாங்க சொல்றோம், எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, நாங்க தான் ஹதீஸை நம்பக்கூடியவர்களா இருக்கிறோம். நீ என்ன செய்யற, ஹதீஸை நம்புறோம்னு சொல்லிட்டு இதுல சந்தேகப்படுற மாதிரி எல்லாத்துலயும் உனக்கு சந்தேகம் தான், இதுல மட்டும் உனக்கு சந்தேகம் இல்லை. ஏற்றுக்கொள்ற ஹதீஸை நீ செயல்படுத்தாம இருக்கிற காரணம் தான். ஹதீஸை ஏத்துக்கிறோம்னு சொல்லி செயல்படுத்த மாட்டேங்க. உன் உன் நம்பிக்கை அப்படித்தானே இருக்கு. ஏத்துக்கிறது வாயில சொல்றதுதான் ஏத்துக்கிறது, அதை அமல்படுத்த தேவையில்லை. எங்களுக்கு அப்படி கிடையாது, தௌஹீத் ஜமாத் அப்படி கிடையாது. ஏத்துக்கிட்டா ஏத்துக்கணும், செயல்படுத்தி காட்டணும், தைரியமா நிக்கணும், கடுகளை மீறக்கூடாது, அதான் ஏற்றுக்கொள்ளுதல். அப்ப இன்னைக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா உலகத்தில் உள்ள எல்லாரும், எல்லா முஸ்லீம் குரூப்புகளுமே இந்த அஜ்வா பேர்ச்சம்பழம் வந்து, ஆனா சில அறிஞர்கள் சொல்லி இருக்கிறாங்க, என்ன சொல்லியிருக்கிறாங்க விரிவுரையில் எழுதும் போது இது வந்து என்னன்னு புரியவில்லை, அதாவது குடிக்க சொல்லிடுவாங்கன்னு பயந்துகிட்டு ஓரளவுக்கு ஓரளவுக்கு என்ன செய்யறாங்க, இது ஒரு ஏற்கத்தக்க இஸ்கால் இருக்கிறது, இதில் சில பிரச்சனைகள் குழப்பங்கள் இருக்குதுன்னு இப்படி ஒரு மென்மையா சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. போல்டாவெல்லாம் சொல்ல கிடையாது. நம்ம என்ன செய்யறோம், எஸ் நோ தான், நம்புறியா நம்ம ஒழுங்கா நம்பிரு, நம்மளே நம்ப ரெண்டுல ஒண்ணுதான். அப்ப நாம என்ன செய்யறோம், அது பொய், அதை நீ சோதனைக்கு உட்படுத்த முடியாது, நாங்க தான் அது அதிசயம் இல்லைங்கிறோமே, முடிஞ்சு வச்சுக்காத, நம்ம ஈமான் பாது பாதுகாப்பா இருக்கிறது. மற்ற சரியான எந்த ஹதீஸ்லையும் சந்தேகம் எங்களுக்கு வராது. நீ என்ன செய்யற, சரியான ஹதீஸ் சொல்லிக்கிற, உண்மைன்னு சொல்லிக்கிற, ஆனா செயல்படுத்த மாட்டோம்னு சொல்லிக்கிற. இப்ப என்ன உண்டாகும் மக்கள் மத்தியில, ஓஹோ உண்மை என்று சொல்லிக் கொண்டு கூட அது மறுக்கலாம் போல இருக்கு, உண்மை என்று சொல்லிக் கொண்டு கூட செயல்படுத்தாம இருக்கலாம் போல இருக்கு எல்லா ஹதீஸையும் மறுத்து விட்டாங்க இவங்க. இவங்களுடைய இந்த வாதத்தின் மூலமாக என்ன பண்றான், எல்லா ஹதீஸையும் எங்களுக்கு விளையாட்டு கிழிக்கிறதா, எங்க உசுரை காப்பாத்துறது, எங்க மன இச்சைப்படி பின்பற்றுறோம் நமக்கு பேரு. நீ தான் மன இச்சை உயிர் உயிர் ஆசைக்கு தகுந்த மாதிரி முடிவு எடுக்கிற, உயிர் மேல ஆசை வச்சுக்கிட்டு ஈமான் இல்லாம என்ன செய்யற, நீ இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்கிற. உனக்கு ஈமான் இருந்தால் நீ எதை ஹதீஸ் என்று நம்புகிறாய், நீ நம்பு. இதுதான் நம்முடைய கேள்வி. அப்ப எல்லாரும் மறுக்கிறாங்க. நம்ம என்ன செய்யறோம், அது அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னது இல்லை என்று மறுக்கிறோம். அவன் என்ன செய்யறான், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னது பொய்ன்னு சொல்லி மறுக்கிறான். சொன்னாங்க ஆனா பொய். நாங்க என்ன செய்யறோம், சொல்லல மறுக்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லவே இல்லை என்று மறுப்பது ஈமானா? அல்லாஹ்வுடைய ரசூல் தான் சொன்னாங்க ஆனா அது பொய்யா, நடக்காது, அது உண்மை இல்ல, ரசூல்லா சொன்னது உண்மை ஆனா அவங்க பொய் சொல்லிட்டாங்க என்று நீ சொல்ல வர்றீ, அது உண்மையா? எது ஈமான், எது சரியான நம்பிக்கை? அப்ப இந்த அப்ப எல்லாரும் மறுக்கிறான். ஒருத்தனாவது இந்த அஜ்வா பழத்துக்கு அதிசயம் நம்புறவனா இருந்தா ஒரே ஒருத்தமா, இத்தனை கோடி நூத்தி இருபது கோடி ஒருத்தன் கூட கிடைக்கலையா? ஒருத்தன் கூட நம்பாத ஒரு விஷயத்தை நம்புவனே போய் சொல்றீங்க. உனக்கு ஈமான் இல்லாட்டி எனக்கு இருந்து அவரோட செய்வது யாரோ கொண்டாந்து கொண்டாந்தா விடு. ஒருத்தன் நூத்தி இருபது கோடி மக்கள் ஒருத்தன் கிடைக்க மாட்டாங்க உனக்கு. அப்ப ஒரு நூத்தி இருபது கோடி முஸ்லிம்கள் ஒருத்தனுக்கு இதுல நம்பிக்கை இல்ல, உலகத்துக்கு சொன்னா நம்புறவங்க. அப்ப மாற்று மதத்துக்காரன் கேள்வி கேட்டா நீ என்ன பதில் சொல்லுவ? எங்களை கேட்டா நாங்க பதில் சொல்லிட்டோம் கிறிஸ்துவ விவாதத்துல. உன்னைய கேட்டா என்ன சொல்லுவ?
காரி துப்பிட்டு போயிட மாட்டாங்க. நீ எப்படி பைபிள் இறைவாதமா நிரூபி அவர் நிரூபிக்க வந்த இடத்துல நீ வந்து குர்ஆன் ரசூலுல்லாஹ் போய் சொல்லிட்டாங்க நிரூபிச்சுட்டு போறது வந்தியா? இவன் இவன் விவாதத்துக்கு கேட்பாங்கிறதுக்காக நாங்க இந்த முடிவு எடுக்கல. சிகர் சம்பந்தமாக ஐந்தாறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆய்வு பண்ணி நம்ம ஒரு முடிவு எடுத்தோமே, அப்போதே இந்த இந்த ஹதீஸை எல்லாம் ஒரு லிஸ்ட்ல வைத்து விட்டோம். இதெல்லாம் ஆதார ரசூலுல்லாஹ் சொன்னது கிடையாது, இஸ்லாமிய நம்பிக்கைக்கும் குர்ஆனுக்கும் அடிப்படைக்கும் மாற்றமாக இருக்கிறது என்று தெல்ல தெளிவாக விளக்கிட்டோம். அதனால் நல்ல விளங்கிக்கிறங்க. ஒன்றை நம்புவதாக இருந்தால் நெசமா நம்புங்க. உதுகுழுக்கு சில்மி காப்பா, முழுச நுழைங்க. இஸ்லாத்தில் நுழையிறதா இருந்தா என்ன செய்யுங்க? முழுச நுழையணும், பாதி நுழையக்கூடாது. அப்ப பாதி நுழைஞ்சுன்னா என்னது? இதுதான் முனாஃபிக் என்பது. அதாவது இருக்குது இல்ல, ஆமா இல்ல, உண்டு இல்ல, இந்த மாதிரியான ஒரு விளையாட்டு வந்து இஸ்லாத்துல கிடையாது, தௌஹீத் ஜமாத்து கிடையாது. அப்ப நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்று நாங்கள் கன்ஃபார்மா நம்பினால் அதை எந்த விளைவையும் பொருட்படுத்தாமல் நாங்கள் செய்வோம். இப்படித்தான் ஒரு முஸ்லீம் செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள் என்று கன்ஃபார்மா நாங்கள் நம்பினால் அதை என்ன செய்வோம்? கண்டிப்பா அப்படியே நிரூபித்து செயல்படுத்தி காட்டுவோம். அதை நாங்கள் மறுக்க மாட்டோம். அதனால என்ன விளைவு ஏற்படும் உலகமெல்லாம் சேர்ந்து சொன்னாலும் அதை நாங்கள் கேட்க மாட்டோம். இதுக்கு பேர் தான் ஈமான், இதுக்கு பேர் தான் நம்பிக்கை. அப்ப எல்லாரும் அந்த கருத்துல இருந்து கொண்டு விஷத்தை குடிக்க தயாரா இல்ல, அஜ்வா பழத்தை வாங்கி கொண்டா தந்தா உங்களுக்கு திங்க மாட்டேங்கிற, அதை சொல்ல சொல்லுது நடக்காது, பொய்ய செத்து போயிட்டான்னு பண்றதுன்னு நினைக்கிற. அப்ப செத்து போயிட்டா என்ன ஒண்ணு நினைச்சிருந்தாலும் நம்மள பார்த்தோம். அப்ப என்னால விளங்கிக்கிறங்க. அதனால இது ஒரு சர்ச்சைக்குரியதே கிடையாது. தெளிவான கொள்கையில ஒருத்தர் இருந்தாரே ஆனால் அவர் பளிச்சுன்னு பார்த்தோன்னே தெரிஞ்சு இது ஈமான் நடிக்கிறாங்க, இதுக்கு பேர் ஈமான் இல்ல, இது மாதிரி கேலி கூத்தான மார்க்கத்தை வந்து இஸ்லாம் சொல்லவே இல்லை. சொல்வது தெளிவா ஒட்டச்சு நேருக்கு நேரம் சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது சம்பந்தமாக அஜ்வா சம்பந்தமாக அவங்க என்னென்னலாம் சொல்லி இருக்கிறார்களோ அதை வரிக்கு வரி விலக்கி வீடியோ மூலம் வீடியோ மூலமாக ஆன்லைன் பிஜே டாட் காமில் போட்டிருக்கிறோம். அதுக்கு சில மெயில்கள் மூலமாக பரப்பப்பட்ட பொய்யான வாதங்களுக்கு எழுத்து மூலமான ஒரு பதிலையும் அந்த ஆன்லைன் பிஜே டாட் காம்ல விமர்சனத்துக்கு பதில் கொடுத்திருக்கிறோம். ஏகத்துவம் மாத இதழில் இந்த மாசம் வந்த இதழ்லையும் இந்த அஜ்வா பேரிச்சம்பழம் சம்பந்தமான விஷயங்களை அந்த ஆர்டிகளை வெளியிட்டிருக்கிறோம். அதனால வந்து எல்லாருமே நீங்கள் நெஞ்சில கைவிட்டுக் கொள்ள வேண்டும். இதை உலகத்தில் உள்ள அத்தனை முஸ்லீம் மறுக்கத்தான் செய்கிறார்கள், ஒருத்தர் கூட இதை நம்பவில்லை. ரெண்டு நாமளும் மறுக்கத்தான் செய்கிறோம். வித்தியாசம் என்ன? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லவில்லை என்று நாங்கள் மறுக்கிறோம். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், அதான் நடக்காது, அது உள்ள உண்மை சொல்லல அவங்க, அதன்படி செயல்படுத்த முடியாது என்று அவர்கள் மறுக்கிறார்கள். இதுதான் வித்தியாசம். இதுல எது சரி என்று எது சிறந்த நிலை என்று நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாத்தை உள்ளது உள்ளபடி தூய்மையான வடிவத்திலே புரிந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.